ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய பேர் எதிர்பார்த்த ஆடல் பாடலான அட்டகாசமான வீடு விற்பனைக்கு இருக்குங்க. 4 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்து இந்த வீட்டை செம பிரம்மாண்டமாக வந்து பண்ண பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசநாயக்கன்பாளையத்தில். வாங்க சொந்தங்களுக்கு, வீடியோக்களை இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பொறுத்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ஆள் வச்சுங்க. நமக்கு 2 கார் நிப்பாட்டுற நம்ம கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. 50க்கு 35 டைமென்ஷனில் நமக்கு வந்து இடம் அமைஞ்சிருக்குங்க. 4 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. கார் பார்க்கிங் வந்து 16க்கு 16 சைஸில் கார் பார்க்கிங், பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் மத்தியில் இருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சிருக்காங்க. லிவிங் ஹால் வந்து 17க்கு 16 சைஸில் பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஞ்ச் விண்டோ நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷன் எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. கிச்சன் வந்து 11க்கு 16 சைஸில் நமக்கு பெரிய வந்து டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்ம மாசுங்க அக்கனி மூலையில். அதே அவுட்டர் சைடில் அப்படியே கிச்சன் அது வெளியே போனால் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா துவைக்கிற கல் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நல்லா நேர்த்தியாக கட்டியிருக்காங்க. 4 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒன் சைட் ஸ்ட்ரக்சரல் ஒர்க் பெயிண்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. செம மாசுங்க. இந்த அட்டாச் பார்த்தா நமக்கு 4க்கு 6 சைஸில் வெஸ்டர்ன் டைல் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து நமக்கு 10க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. One side paint structure work பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 5 சைஸில் பெரிய பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. செம மாசுங்க. நமக்கு ஈஸ்ட் வேசிங்கில் நமக்கு பூஜா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 4 சைஸில் செட்டப் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் வந்து 6க்கு 4 சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் ப்ளஸ் வீட்டோட மொத்த விலை நமக்கு 57 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு எக்ஸாக்ட் எங்கே வந்துச்சுன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 57 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு சுற்று வட்டத்தில் வீடு இல்லைங்க. ஆர்டர் பாடலாம் அட்டகாசமான வீடுங்க. இந்த வீடு வேணுங்க சீனியர் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறாங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க.